கதை பெண்ணின் கதை, ஒரு பெண்ணின் கதை.
நான் கல்யாணமே பண்ணிக்காம இருக்கலான்னு பார்த்தா ஊர்ல யாருமே என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்காக தான் என் மனச கல்லாக்கிக்கிட்டு இந்த கல்யாணத்தை நான் பண்ணிக்க போறேன். ஆனா ஒண்ணு பாலாமணி, எனக்கு அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நான் ஒன்னதான் கட்டிக்குவேன். இது சத்தியம், சத்தியம், சத்தியம் பாலாமணி.
ஐயா கும்பிடுதேன்.
நீங்க தரகர் தானே?
ஆமா தரகர் தான். ஆமா, நான் சொல்லாமலே உனக்கு எப்படி தெரிஞ்சுது?
உங்க ஒசரம், நீங்க தோல்ல போட்டுக்கிற துண்டு, இதெல்லாம் பார்க்கும் போதே தெரியுதே. ஐயோ, நிக்கிறீங்களே, உட்காருங்க.
சரி சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ ஆமா, உங்க அப்பா அம்மா இருக்காங்களா?
இல்ல, அப்பா அம்மா ரெண்டு பேருமே போயிட்டாங்க.
அட பாவமே, ரெண்டு பேரும் போயிட்டாங்களா? உடம்பு உடம்பு சரியில்லாம இருந்தாங்களா? அது காலராவா வைசூரியா?
ஐயோ, ரெண்டு பேரும் செத்து போல, கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னேன்.
அட போப்பா, நான் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன்.
நீங்க சொன்னதை கேட்டு நானும் பயந்தே போயிட்டேன்.
ஆ, அது வந்து இந்த இந்த கிளப்பு கடை எங்க இருக்கு?
எதுக்கு?
வயிறு பசிக்கு சிறுகுடல பெருகுடல திங்கி. நீ கொஞ்சம் இருங்க, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க கிளப்புக்கு போய் சாப்பிடுறதா? நீங்க உள்ள வாங்க, உங்களுக்கு என் கையால சோறு போடுறேன்.
எதுக்குங்க தொந்தரவு?
எங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சா வெய்வாங்க. வாங்க வாங்கன்னா வாங்க,
பரவாயில்லப்பா. ஏ பரவாயில்லப்பா,
வெக்கப்படாம உங்க வீடு மாதிரி நினைச்சுக்கிட்டு சாப்பிடுங்க.
நான் சாப்பிடும்போது வைக்க விட மாட்டேன். எங்க தாத்தா மாதிரி நல்லா சாப்பிடுவேன்.
எல்லாம் உங்களுக்கு தான். ஏன் பயந்து பயந்து சாப்பிடுறீங்க? தைரியமா சாப்பிடுங்க. ஐயோ, குட்டியான சாப்பிடுற மாதிரியே இருக்கு.
பாத்தியா, திருமால் பள்ளி கொண்டிருக்கு, காது குடஞ்சுக்கிட்டே. ஐயா வணக்கம், மேல போயிட்டீங்க போல இருக்கு.
வா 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 வா. அம்மா, அந்த தரகர் வந்தாரு.
தரகர் வந்துட்டாரா? எங்கடா?
அவரை நான் அன்பா உபசரிச்சு உள்ள கொண்டுகிட்டு போய் படுக்க வச்சிருக்கேன்.
படுக்க வச்சிருக்கியா?
சும்மா படுக்க வைக்கலாமா? வந்த உடனே பசிக்குதுன்னாரு. நீ சமையல் செஞ்சு வச்சிருந்தியா? அது எல்லாத்தையும் போட்ட. என்னம்மா கொஞ்சோண்டு செஞ்சு வச்சிருக்க?
என்னடா அது, நாம எல்லாருக்கும் சேர்த்துல சமைச்சு வச்சிருந்தேன், அவ்வளத்தையும் போட்டுட்டியா?
அதை தின்னுபிட்டு பசிக்குது பசிக்குதுன்னாரு.
ஐயா வேற என்ன பண்ணீங்க?
வாழைப்பழம் கேட்டாருப்பா.
கேட்டாரு.
நம்ம வீட்டுல இல்ல. வெத்தலை கேட்டாரு, கொடுத்தேன். படுத்து தூங்கணும் போல இருக்குதுன்னாரு. பட்டுன்னு பாய விரிச்சு போட்டு படுக்க வச்சேன். காலை வெளிக்குதுன்னாருப்பா.
அமுக்கி விட்டீங்க.
ஆமாப்பா.
பாத்தியா புள்ள என்னென்ன வேலை பார்த்துருக்கு பார். யார் அவன் நம்ம வீட்டுக்குள்ள வந்து இவ்வளவு மரியாதையை வாங்கிக்கிட்டவன்?
என்னங்க இது, அவன் இவன் சொல்லிட்டு அவர் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா? உள்ள வாங்க
ம், பார்க்கலாம், போய் பார்த்தா தானே தெரியும்.
அப்பா, நானே அவர் முன்னாடி கைய கட்டிக்கிட்டு தான் நின்னேன். நீயும் கைய கட்டிக்கிட்டே வா. வா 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 வா.
சரி சரி, இது ஒரு புற்றம்.
மெதுவா வா, முழிச்சுக்க போறாரு.
பாத்தியா, சொந்த வீட்டுல கூட மனுஷன் இவ்வளவு நிம்மதியா தூங்கிருக்க மாட்டான் போல இருக்கு.
என்னப்பா அவுத்துட்டு கைய கட்டு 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 கட்டு.
அட என்னடா நீ வேற.
ஏங்க யாருங்க இவரு?
யாருங்க இவரா? அப்போ நீ சொன்ன ஆள் இல்லையா?
நான் இவரை பார்த்ததே இல்லைங்க.
பார்த்ததே இல்லையா? ஐயா ஐயா,
எடா எவ்வளவு தூக்கத்துக்கு எடுத்தது?
தூக்கத்தை நாங்க கெடுக்கிறோமா?
நீங்க தான் அப்பா அம்மாவோ?
அது
இதுதான் அப்பா, அதுதான் அம்மா.
ஏய், விளக்கமெல்லாம் சொல்ல வேண்டாம், எல்லாம் அவருக்கு தெரியும்டா. நீங்க
நான் வந்து யாரோ ஒரு ஆள் இன்னும் அனுப்புனாரு, ஆனா அது யாருன்னு மட்டும் எனக்கு சரியா தெரிய மாட்டேங்குது. வந்து நீங்க தரகர் வேணும்னு தேடிட்டு இருந்தாலுமே
ஓ சாமிநாதன் சொல்லிட்டு இருந்தேன், அவன் இவ்வளவு சீக்கிரம் அனுப்பிச்சு வச்சுட்டானா? இது நான் சொன்ன ஆளுதான், நான் சொன்ன ஆளுதான். உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க. என்னப்பா நீ நீயே வர சொல்லிட்டு நீயே மறந்துட்ட. மக்கு பாணி.
சுமாரா. அப்புறம் மற்ற விவகாரங்கள்லாம் எல்லாம் பார்த்து வச்சுட்டு தானே வந்திருக்கீங்க?
எல்லாம் நல்லபடியா பார்த்துருக்கேன்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நம்ம தோதுகளுக்கு இந்த ஜாதி கிதியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
ஒரே ஜாதி,
அது வந்து அந்த நிறம் எப்படி, கருப்பா சிவப்பா?
நல்ல வெள்ளை வெளேன்னு இருக்கும்.
ஐயோ எல்லாம் நம்ம அதிர்ஷ்டங்க, நம்ம அதிர்ஷ்டம். பையன் கொடுத்து வச்சுவான்.
இருடா, இரு இரு, இருடா இருடா.
பத்தி வச்சிருக்க நீ?
அப்புறம் இத இருங்க இருங்க இருங்க.
மனுஷனா இவன் என்ன என்ன அடி?
இந்த உயரம் எப்படி?
நல்ல நடுத்தரமான உயரம், பார்க்க அம்சமா இருக்கும்.
அம்சா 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 அம்சா
டேய் டேய் இருடா இருடா.
பிள்ளைவன் பிள்ளைவன்
இருங்க இருங்க.
பேர் என்னங்க?
மகாலட்சுமின்னு ஊர்ல கூடுவாங்க, நீங்க உங்க இஷ்டத்துக்கு கூப்பிட்டுக்கலாம்.
அடாடாடாடா, மகாலட்சுமி எவ்வளவு நல்ல பேருங்க. மகாலட்சுமினே கூப்பிடுவோம். ஆத்திர அவசரத்துக்கு லட்சுமின்னு கூப்பிட்டுக்குவோம்.
கூப்பிட்டுக்கலாம் கூப்பிட்டுக்கலாம்.
அம்மா, ஆனா நான் மகான் தான் கூப்பிடுவேன், மகான் தான் கூப்பிடுவேன்.
நீ என்ன கூப்பிட்டாலும் ஒண்ணுதான். சரிடா, எப்படி வேணாலும் கூப்பிட்டு தொலைடா.
ஐயா, மகா மகா மகா
ஐயோ குழந்தைய பத்தி இருக்கானா?
விடுறா
மகா
என்ன
விடுறா.
மகா.
சரி நான் போறேங்க. சரி
இருங்க, நல்ல விஷயம் பேசுறோம், பேசிட்டே போகலாம். அது சரி, குணம் எப்படி?
பரம சாதுங்க, சண்டித்தனங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது.
நாங்க எதுக்காக கேட்கிறோம்னா, சில இது பார்த்தா பசு மாதிரி இருக்கும், பாஞ்சா புலி மாதிரி பாஞ்சிரும், அதுக்காக தான்.
ஐயோ இது பசுங்க, பசுவே தான்.
நாங்க எப்ப வந்து பார்க்கலாம்?
பாக்கிறதா இருந்தா பாருங்க. நீங்க ஒரு வார்த்தை சொன்னேன்னா பசுவையும் கண்டுகுட்டி நானே ஓட்டிட்டு வந்து காட்டுதேன்.
ஓட்டிக்கிட்டு வந்து காட்டுறீங்களா? எதை?
பசுமாட்டையும் கண்டுகுட்டியும் தான்.
நீ யாரியா? அதை சொல்லு முதல்ல.
நான் மாட்டு தரகர் மாடசாமி.
ஐயோ, உங்களை கல்யாண தரகர் இல்ல நினைச்சு பேசிட்டு இருக்கோம்.
அப்ப இந்த உயரம், நிறம், குணம் இதை பத்தி எல்லாம் பேசுனது மாட்டை பத்தி தானே?
ஆமா, அப்ப நீங்க என்ன நினைச்சீங்க?
என் பையனுக்கு பொண்ணு பார்த்து தரேன்னு சொன்ன தரகர் இல்ல நினைச்சு பேசிட்டு இருந்தோம்.
அடடா, அது வேற ஆளுங்க. உங்களுக்கு வேணா தரகனை நானே கூட்டு வரேன்.
யோ, முதல்ல இடத்த காலி பண்ணு, இல்லைன்னா ஒன்னா நான் காலி பண்ணிடுவேன். யோ எழுந்திரியாங்கிறேன், போய்யா.
போ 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 போ.
தரகரை கூட்டு வரலாம், தரகர். டேய் இங்க வாடா. ரோட்ல போறவன் வரவனையெல்லாம் கூட்டிட்டு வந்து சோறு போட்டு வெத்தலை பாக்கு கொடுத்து கால் அமைக்க விட்றியா? ஒண்ணு அடிக்கவே இல்லை, ஏன்டா அழுகுற?
அட விடுங்க அவன.
எல்லாம் நீ கொடுக்குற செல்லம். ஒன்னு அடிச்ச
ஒப்புறானே, என்னையே கைய ஓங்குற அளவுக்கு வந்துட்டீங்களா? அவ்வளோ தைரியமா?
இல்ல இல்ல, ஒரு ஒரு இதுக்காக ஒரு இதுக்காக. சரி, ஓம்புள்ள நீங்க கடாத கட்டுவாங்க, எனக்கு என்ன வந்தது? அது சரி.
ஏண்டா இப்படி வேண்டாத வேலையெல்லாம் இழுத்து விடுற?
நானா இழுத்து விட்டேன்? நீ தான் இழுத்து விட்ட. நீ என்னம்மா சொன்ன? தரகர் வருவாரு, அவர்கிட்ட மரியாதையாவும் பயபக்தியாவும் நடந்துக்கணும்னு சொன்னியா இல்லையா? சரி, எனக்கு பொண்ணு பார்த்துட்டு வந்திருக்காரேன்னு நீ சொன்ன மாதிரி நடந்துகிட்ட. இது ஒரு தப்பா?
இதுல தப்பு இல்லடா, உன்னை பெத்தேன் பாரு, என் மேலதான் தப்பு.
தப்ப ஊ மேல வச்சுக்கிட்டு என் மேல குறை சொல்றியா? மக்கு மக்கு.
மொத்தம் ரெண்டே முக்கால் ரூபா.
இந்தாங்க.
என்னையா அது, சில்லறை இல்லையா?
எங்கிட்டையும் இல்லைங்க.
பக்கத்து கடையில் போய் மாத்திட்டு வா போ.
ம், சரி.
காலங்காத்தால சில்லறை இல்லாமல் வந்துட்டு. ஓ, என்ன குழந்தை, என்ன வேணும்?
என்ன கேட்டாலும் கொடுப்பீங்களாப்பா?
என்னது அப்பாவா?
ஆமா, நீங்க என்ன குழந்தைன்னு சொன்னீங்க, நான் உங்களை அப்பான்னு சொல்றேன்.
ம், ரொம்ப குறும்பு தான். என்ன வேணும்?
அதான் சொன்னனே, வேணுங்கிறத கேட்டா செய்வீங்களான்னு.
அதுக்காக தானே கடையில் உட்காந்துருக்கேன். என்ன வேணும்?
முதல்ல இந்த கடையை இழுத்து மூடணும், முடியுமா?
என்னம்மா அது, காலங்காத்தால கடை இழுத்து மூடுன்னு சொல்லிக்கிட்டு எதுக்கு?
பின் என்னவா, நீங்க ஒரு பென்சில் கொடுத்தீங்களே, பென்சிலா அது மத்தி போனது, அறுத்த பழசு, உடஞ்சு உடஞ்சு போச்சு.
பென்சில் நல்ல பென்சில் தான், அதை ஒழுங்கா கவனமா உபயோகப்படுத்திருக்க மாட்டேன்.
பென்சிலை உபயோகப்படுத்துறதுக்கு என்ன ஒழுங்கு வேணும்?
நாம எந்த வேலை செஞ்சாலும் அதை செய்யும் போது அதுல முழு கவனமா இருக்கணும். அப்பதான் வேலையை ஒழுங்கா நடக்கும், நேரமும் வீணாகாது. என்ன அங்கேயும் இங்கேயும் பாக்குற?
ஒண்ணும் இல்ல,
என்கிட்ட பேசணும்னு ஆசை இருக்கு, ஆனா மத்தவங்க யாராவது பாத்துருவாங்களோன்னு உள்ளுக்குள்ள பயமும் இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் ஏன் அங்கேயும் இங்கேயும் பாக்குற?
இல்ல, மத்தவங்க தப்பா பேசுவாங்கங்கிற பயம் இருக்கு. ஆனா உங்க கூட பேச ஆசைப்படுறேன்னு சொன்னீங்கல்ல,
அது இல்லைங்கிற, அப்படிதானே?
நான் அப்படி சொன்னனா?
அப்போ என் மேல உனக்கு ஆசை இருக்கு, அப்ப இல்லைங்கிறியா?
நான் சொன்னனா? நான் அப்படி சொல்லலையே.
ஐயோ, என்னால உங்ககிட்ட பேச முடியாது. இன்னும் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசின தலையை பிச்சுக்க வேண்டியதான்.
ஐயா சாமி, என்கிட்ட பேசுனதால உங்களுக்கு பைத்தியம் பிடிக்க வேணாம், நான் போறேன்.
ஏ நில்லு, நான் சொன்னதை கொஞ்சம் யோசிச்சு பார்.
எதை
அதான் அந்த பென்சிலை நேசிக்கிறத பத்தி.
பாக்குறேன்.
இந்தாங்க சில்லற. ஐயா, இந்தாங்க சில்லற.
ஆ,
இது நன்னில சம்பந்தம், உங்க செங்கல்பட்டு சம்பந்தம் இல்ல.
நூறு பவன் போடுவாங்களா? அடியே வடிவு, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. அது சரி, இப்ப நான் என்ன செய்யணுங்கிற?
இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம். காதும் காதும் வச்ச மாதிரி நாம ரெண்டு பேரும் போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துருவோம்.
அது சரி, இந்த ரெண்டாம் தாரங்கிற விஷயம்.
ம், பயப்படாத, இந்த விஷயத்தை பத்தி நம்ம சொல்ல வேண்டாம். கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிஞ்சா அவங்களால என்ன செய்ய முடியும்? அதனால தான் சொல்றேன், இந்த விஷயத்த மாமாட்ட கூட சொல்ல வேண்டாம். ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு வா, நாம ரெண்டு பேரும் போய் பொண்ணை பார்த்துட்டு வருவோம்.
அவருக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வச்சு என்னை வாழ வெட்டி ஆக்கிடுவாங்க போல இருக்கே. ஐயோ கடவுளே, நான் யாருக்கு என்ன தப்பு பண்ணேன்? ஒருவேளை மாமா கிட்ட சொல்லி அழுதா அவர் இந்த கொடுமையை தடுக்க ஏதாவது முயற்சி பண்ணுவாரா? ஆமா, அதான் சரி.
என்னம்மா?
ஒன்றும் இல்லை மாமா, கொடுங்களேன், நான் வேணா அரைச்சி தரேன்.
இல்லைம்மா, இது ஒரு பக்குவமா அரைக்கணும், நான் பார்த்துக்கிறேன்.
மாமா வந்து
சொல்லுமா.
அத்தை.
அத்தை.
காவேரி, நான் திரும்பி வர்றதுக்கு பொழுது சாஞ்சிரும். இட்லிக்கு அரிசி ஊற வச்சிருக்கேன், அரைச்சி எடுத்து வச்சிரு. இந்த சாமான் சட்டெல்லாம் கழுவி வச்சிரு. மத்தியானம் எனக்கு சாப்பாடு வேண்டாம், உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அரைக்கா அப்படி சோறு வடிச்சு வேணா ரசம் கசம் ஏதாவது வச்சுக்கோங்க.
என்னது, திரும்பி வர்றதுக்குள்ள பொழுது சாஞ்சிருமா? எங்க கிளம்புறா? என்கிட்ட சொல்லாமலே போறா?
அட என்ன அப்படி பாக்குறீங்க? என்னமோ ஆழைய முழுங்கிடுற மாதிரி.
இல்ல, மகாராணி சீவி சிங்காரிச்சுட்டு எங்கேயோ வெளியே கிளம்புற மாதிரி தெரியுது. ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையான்னு தான் பாக்குறேன்.
என்னது, நான் சொல்லலையா? எங்க ஏன் மூஞ்ச பார்த்து சொல்லுங்க.
சொல்லல.
உங்களுக்கு தான் அப்ப திங்கிறது அப்பவே மறந்து போயிருமே. நீங்க ராத்திரி தூங்கும் போது நான் சொன்னேன், நீங்களும் ஊ ஊன்னு மண்டையாட்டினீங்களே, மறந்து போச்சா?
தூங்கும்போது நீ சொல்லி நான் மண்டையாடணும்னா, தூங்கும்போது சொன்னா எப்படி காதுல விழும்? என்கிட்ட சொன்ன மாதிரி ஏதாவது கனவு கண்டியா?
உங்க ஒப்புரான விட்ட நான் சொன்னேன், நீங்களும் சரின்னு சொன்னீங்க.
இப்படித்தான் இப்படித்தான் ஏதாவது ஏடா கூடமா உன் இஷ்டத்துக்கு செஞ்சிட வேண்டியது. நான் என்ன ஏதுன்னு கேட்டா நீங்க தூங்கும்போது சொன்னேன்னு சாதிச்சிட வேண்டியது. ஏன் தூங்குறதுக்கு முன்னாடி சொன்னா வேணாங்குதா?
எங்க சொல்றது, ஏன் வீட்டுக்காரரு சேவகத்துக்கு போறாருங்கிற மாதிரி பொழுது விடிஞ்சா பொட்டியும் கையுமா புறப்பட்டுறீங்க. வீட்டுக்கு வந்தா இந்த கழுவத்தை கட்டிக்கிட்டு மாரடிக்கிறீங்க. அப்ப வந்து ஏதாவது சொன்னா என்னமோ குடியே முழுகிட்ட மாதிரி கத்துறீங்க. தூங்கும் போது தானே உங்ககிட்ட குடும்ப விஷயத்தை பேச வேண்டியது இருக்கு.
அம்மா தாய போதும், இப்ப கேக்குறேன், மகாராணி எங்க கிளம்பிட்டீங்க சொல்றீங்களா?
நம்ம சாவித்திரி இருக்காளே.
யார் அது? நம்ம சாவித்திரி.
யாரா? தெம்பாதி பிச்சைக்கண்ணு பொண்டாட்டி.
அது அப்படி சொல்லு. நம்ம சாவித்திரின்னு சொன்னா நான் என்ன நினைக்கிறது?
ஏன் உங்க சாவித்திரின்னு சொல்லட்டுமா?
அவ புருஷன் தப்பா நினைப்பானா? நம்ம சாவித்திரிக்கு என்ன ஆச்சு?
அவளுக்கு ஒண்ணு இல்லைங்க. நன்னிலத்துல நம்ம பையனுக்கு ஒரு பொண்ணு இருக்கான்.
என்னத?
அது இல்ல, அவ பையனுக்கு ஒரு பொண்ணு இருக்கான், அதை பார்க்க போறாளாம். அக்கா எனக்கு விவரமா எதுவும் பேச தெரியாது, நீங்க துணைக்கு கூட வந்தா கொஞ்சம் நல்லா இருக்குன்னா அதான் நான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
பொண்ணு பாக்குறதுக்கு ஒன்ன கூட்டிட்டு போறாளா? உருப்பிட்டா மாதிரி தான். என் தம்பி பொண்ணுக்கு நீ தானே பார்த்து வச்ச, ரொம்ப நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கு பாரு. இப்படி ஒரு முகராசி உள்ளவ நீங்கிறது அந்த சாவித்திரிக்கு தெரியல. பாவம் சாவித்திரி.
ஐயோ, அதை இங்க சொல்லி வீணாக்கிட்டீங்களே. கழுத்துல ஒரு தப்ப மாட்டிக்கிட்டு டண்டனக்கா டண்டனக்கா டண்டனக்கான்னு அடிச்சு தெரு தெருவா அடிச்சு சொல்லிட்டு வாங்க.
அலமேலு உண்மை சுடும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது எவ்வளவு பெரிய உண்மைங்கிறத இப்போ உன்னை பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
பின்ன என்னங்க, ஏதோ கொழுந்தனார் பொண்ணாச்சேன்னு ஒரு நல்ல வழி காட்டினா என் மேல பழியா? என் புத்திய ஜோட்டால அடிச்சுக்கணும்.
அங்க பாத்தியா, அங்க கிடக்குது ஜோடு. நீயா எடுத்து அடிச்சுக்கிறியா, நான் எடுத்து தரவா?
இந்த பாருங்க, இதுக்கு நான் ஏதாவது சூடா சொல்லுவேன், அப்புறம் ஒண்ணு கிடக்க ஒன்னாயி கலாட்டாவில வந்து முடியும். வேண்டாம் இந்த வம்பு. அம்மா, என் அருமை மருமகளை, நான் புறப்படுறேன். உன் மாமனார பத்திரமா பாத்துக்க.
ஆமா, இல்லாட்டி காக்கா வந்து வடைய தூக்கிட்டு போற மாதிரி யாராவது தூக்கிட்டு போடுவாங்க. பத்திரமா பாத்துக்கம்மா. முதல்ல நீ உன்னை ஒழுங்கா கொண்டாந்து சேரு. இந்த கழுத்து சுளுக்கிக்கவே மாட்டேங்குதே.
அத்தை இப்போ எதுக்காக போறாங்கன்ற விஷயத்த மாமா கிட்ட சொல்லிடலாமா?
என்னம்மா, என்ன ஒரே குழப்பமா இருக்க?
ஆ, ஒன்றும் இல்லை மாமா, ஒன்றும் இல்லை. வேண்டாம் வேண்டாம், சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலாம்.
மா காவேரி, கடைக்கு போய் ஒரு கார் வாய்க்கு கடுக்கா வாங்கிட்டு வந்துடுறியா? என்னம்மா யோசிக்கிற? கடுக்கா தெரியாதா?
ஆ தெரியும் மாமா.
இப்போ வாங்கிட்டு வந்து கொடுத்துருமா.
சரிங்க மாமா.
இந்தா. என்னம்மா இந்த பக்கம் போற?
இல்லை, தலை வாரிட்டு போலான்னு.
ஓஹோ, சரி சரி.
என்ன அண்ணி இது? என்னமோ பேசணும்னு என்ன வர சொல்லிட்டு நீங்க இவ்வளவு நேரம் கழிச்சு வர்றீங்க.
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் தான் உன்னை வர சொன்னேன். மாமா கடுக்கா வாங்கிட்டு வர சொன்னாங்க. அந்த சாக்குல தான் உன்கிட்ட வந்து சொன்னேன். கடுக்கா வாங்கிட்டு போய் கொடுத்தேன். உடனே மாமா மருந்து காய்ச்சற வேலையை கொடுத்துட்டாங்க. அதான் நேரம் ஆயிடுச்சு.
நான் வேற தனியா வெட்டு வெட்டுன்னு உட்கார்ந்துட்டு இருந்தேன்னா மனசுல என்னென்னமோ தோணி போச்சு. சரி அது விடுங்க, என்ன பேசணும்? அண்ணி என்னாச்சு அண்ணி, ஏன் அழுறீங்க? பெரியம்மா ஏதாவது திட்டாங்களா? பெரியப்பா கோவமா பேசினாங்களா? பின்ன என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க.
மனோ, அன்னைக்கு நீ தானே சொன்ன
என்னன்னு?
நான் ஒலைக்கு போயும் வேகாம இறக்கி வச்ச அரிசின்னு.
ஆமா சொன்னேன், அதுக்கு இப்ப என்ன?
அந்த நறுக்கு அரிசியை குப்பையில கொட்டிட்டு வேற புது அரிசி வாங்க போயிருக்காங்க அத்தை.
என்ன நீ சொல்றீங்க?
உங்க அண்ணனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ண அத்தை பொண்ணு பார்க்க போயிருக்காங்க.
பெரியப்பா வீட்டுல இருக்கிறதா சொன்னீங்களே, அப்ப அத்தை வேற யார் கூட போயிருக்காங்க?
அத்தை மட்டும்தான். அந்த தயிர்கார வடிவுல அது அன்னைக்கு அத்தை கிட்ட சொல்லிட்டு இருந்தது, மாமாவுக்கு தெரியாம ஒரு நாள் புறப்பட்டு வந்தா போய் பார்க்கலான்னு. அதே மாதிரி அத்தை மாமா கிட்ட போய் சொல்லிட்டு போயிருக்காங்க.
சரி அழாதீங்க அண்ணி, ஆக வேண்டிய விஷயத்தை பத்தி யோசிக்கலாம். அம் சரி, இப்போ என்ன பண்ணலாம்? எப்படி இதை தடுக்கலாம்?
செங்கல்பட்டுல இருக்கிற எங்க அண்ணனுக்கு இந்த விஷயத்தெல்லாம் கடுதாசி மூலமா எழுதி உடனே அவரை பம்பாய்க்கு போய் உங்க அண்ணனை பார்க்க சொல்லணும்.
சரி, பம்பாய்க்கு போய் உங்க அண்ணன் எங்க அண்ணனை பார்த்து
இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி உடனே புறப்பட்டு வந்து இதை தடுக்க சொல்லணும்.
ஆ சரி. ஆனா அண்ணன் உடனே வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா வருவாரு. அவங்களுக்கு என் மேல ரொம்ப உயிர். மனோ, நீ தானே அவங்கள அப்படி மாத்துன.
ம் சரி அண்ணி. அண்ணி, நம்ம ரெண்டு பேரும் சரியான பாவப்பட்ட ஜென்மங்கள். அதான் கடவுள் எல்லா பாவத்தையும் மொத்தமா நம்ம தலையிலேயே சுமத்துறாரு. ம் சரி, நான் சீக்கிரமா கடுதாசி எழுதி காலைல மாயவரம் போறான்ல சுந்தர், அவன் கிட்ட கொடுத்து அனுப்பிடுறேன். ஆமா, அதுக்கு பம்பாய் விலாசம் வேணுமே, அது இருக்கா?
இது உங்க அண்ணன் எனக்கு போட்ட கடுதாசி. இதுல விலாசம் இருக்கா பாரு.
இருக்கா அண்ணி. நான் கடுதாசி போடுறேன். கடுதாசி போட வேண்டியது என் பொறுப்பு. நான் தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, எதுக்கு இப்படி உட்காந்து புழிய புழிய அழுதுட்டு இருக்கீங்க? கண்ணு தொடங்க.
இந்த பக்கம். ம், இப்ப கொஞ்சம் சிரிங்க. ம், இப்படி எல்லாம் சிரிச்சா நான் கடுதாசி போட மாட்டேன். ச்சே, இது வேற எதுக்குள்ள சிரிக்கிற மாதிரி இருக்கு. அண்ணி, ஐயே தைரியமா இருங்க அண்ணி.